ஆன்மாவின் பயணம் audio thirty one, voice Chandrakala. இங்க டூ ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இங்க டூ ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னா இந்த ஆன்மீகம் எல்லாமும் கூட இரண்டு வகைய வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. டூ ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னா இரண்டு பிரவாகங்கள். இந்த இரண்டு பிரவாகங்கள் என்னன்னா பிரகிருதி, புருஷா. இது ரெண்டுமே வந்து நமக்கு சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ். ஸோ அதனால அதை அப்படியே நான் சொல்றேன், பிரகிருதி, புருஷா. ஸோ பிரகிருதி அப்படின்றது என்னன்னா இந்த உலகம், இந்த பக்கம். புருஷா அப்படின்னும் போது மறுபக்கம் சூக்ஷ்ம உலகங்கள் அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பிரகிருதியில இங்க நம்ம பார்க்கும்போது என்ன இருக்குன்னா வஸ்து பிரபஞ்சம், மெட்டீரியல் வேர்ல்ட். அந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னா விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு உலகம். இங்க இந்திரியங்கள் இருக்கு, அங்க அதீந்திரியங்கள். இங்க அணு பிரபஞ்சம், அங்க ஆன்மாவின் பிரபஞ்சம். இங்க பௌதிக உலகம், அங்க அபௌதிக உலகம். இங்க பௌதிக சாஸ்திரம், அங்க ஆன்மீக சாஸ்திரம். இங்க பௌதிக சுகங்கள், அங்க வந்து ஆன்மீக திருப்தி அப்படின்னு சொல்றாங்க. முதலாம் தர்க்கம், இரண்டாம் தர்க்கம். இங்க வந்து ஒரே ஒரு ரூபம் தான், ஒரு தலம் தான். அங்க வந்து ஆஹ் பலவிதமான தலங்கள், மல்டி டைமென்ஷனல் அப்படின்னு சொல்லலாம். இங்க யூனி டைமென்ஷன், அங்க மல்டி டைமென்ஷன். இங்க வந்து ஆஹ் விழிப்புணர்வு அப்படின்னா உடலுக்கு சம்பந்தப்பட்டது. அங்க வந்து நிறைய ரூபங்கள் இருக்கு, ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்டது. ஆன்மான்னு எடுத்துக்கும் போது எத்தனையோ பிறவிகள் இருக்கு இல்லையா? சோ அதனால பகுரூபங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து தேகம், அங்க வந்து தேகி. இங்க வந்து உடல் சைத்தன்யம், அங்க ஆன்ம சைத்தன்யம். இங்க அர்ஜுனர், அங்க ஸ்ரீகிருஷ்ணர். இங்க கௌதம சித்தார்த்தர், அங்க கௌதம புத்தர். இங்க மனோமய சைத்தன்யம், அங்க உள்முக சைத்தன்யன். இங்க வந்து வெளியில் பௌதிக உலகம், அங்க அக உலகம். இங்க புருஷா அப்படின்னும் போது அந்த பிரகிருதிய வந் பிரகிருதியோட இயக்குனர் அப்படின்னா எல்லாவும் முன்னாடியே அந்த புருஷா அப்படின்ற அந்த ஒரு சோர்ஸ் வந்து இயக்குது. இயங்கின அப்புறமா தானே வந்து பிரகிருதியாக இங்க வருது, இங்க நுழையுது. தானே வந்து இங்க பிரகிருதியாக இதுல நனையுது. தானே வந்து பிரகிருதியாக இங்க ஐ ஒன்னா ஐக்கியமாகுது. தானே இங்க பிரகிருதியாக அப்படின்னா அந்த புருஷாவே இங்க பிரகிருதியாக ஆஹ் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சோ இங்க புருஷா பிரகிருதி அப்படின்னு சொல்ற ரெண்டு விஷயங்களும் அற்புதம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புருஷா அப்படின்னும் போது நம்ம ஆஹ்.
Before birth and after death அப்படின்னு கூட நினைச்சுக்கலாம் நம்மள. சோ அந்த நிலையில நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்ல ஆஹ் இறப்புக்கு அப்புறம் நம்ம என்னவா இருக்கோமோ அது புருஷா அப்படின்னு கூட நாம நினைச்சுக்கலாம். அந்த இடத்துல பிறப்புக்கு முன்னாடியே நம்ம எல்லா பிளான்ஸ் பண்றோம். இங்க என்ன பண்ணணும், இங்க எப்ப பிறக்கணும், இங்க பிறந்த அப்புறமா எங்க இருக்கணும், என்ன பண்ணணும், என்ன பேசணும், என்ன ஆகணும், ஆஹ் என்ன சம்பாதிக்கணும், என்ன எ- எந்த கர்மாவை தீர்க்க வந்திருக்கோம், இந்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் நம்ம இயங் இயக்குனராக அங்க வந்து பிளான் பண்ணி வைக்கிறோம் புருஷாவாக. அதுக்கப்புறமா இங்க பிரகிருதி அப்படின்ற இந்த நிலைக்கு வந்து அது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ இதுதான் மாஸ்டர்ஸ் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். பயணம் தொடரும்.